எத்தே எத்தே எத்தே
இவ எதுக்கு அலறிக்கிட்டே வரா?
எத்தே,
ஏவே என்ன அலறிக்கிட்டே வர?
எங்க அம்மா இங்க வந்தாங்களா?
வரலையே.
எங்க வீட்டுல இல்ல, அப்ப இங்க தானே வந்திருப்பாங்க. எங்க அப்பா எங்க அண்ணன் யாரையுமே காணோம்.
பொய் சொல்லாத, அப்படி ஒவ்வொரு சாக்கா சொல்லி என்னைய பார்க்கறதுக்கு தானே இங்க வர.
ஆமா, எனக்கு வேற வேலையே இல்லை பாரு. வேலை மெனக்கெட்டு உன்னைய பாக்கிறதுக்கு தான் வராங்க.
இவ்வளோ அழகான மாமா பையன் இருக்கும்போது எப்படி உனக்கு பார்க்க தோணாம இருக்கும்? யாத்தாடியோ என்ன முறை முறைக்கா?
ஏ பைத்தியம், எங்க அம்மா வந்தாங்களா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
நீ என்னதான் பார்க்க வந்தேன்னு சொல்லு, நான் சொல்றேன்.
ஒரு அரக்கிற்கு பிடிச்சவனா இருப்பான் போல.
ஏபே சொல்லிட்டு போ.
இங்க பாரு, மாமாவோட பையனால சும்மா விட்டுட்டு போற. இந்த மாதிரி அரக்கு இருக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கேன், செவிட்டு கலத்தி கையில கொடுத்துருவேன்.
என் கை மொதல் உனக்கு எட்டுமா? நீ எப்படி என் சவுட்டு உடச்சு கையில் கொடுப்ப?
கையெடு மண்டல்.
நெல்லிடி என் அத்தை மவளை.
இந்த அத்தம்மாவா நொத்தம்மாவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், நடக்கிறதே வேற பார்த்துக்கோ.
வீட்டிலலாம் இவளை எப்படி தான் வளர்க்காங்களோ, கொஞ்சம் கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா என்ன வரத்து வரான். சோபி பொண்ணு பார்க்க போனீங்களா, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் சொல்லலை.
நான் சொல்றேன், நீங்க முத முன்னாடி பார்த்து ஓட்டுங்க. அவங்க வீட்டிலலாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, ஓகேன்ட்டாங்க. என்ன கொஞ்சம் ஆட்களோட வந்து சம்மந்தம் பேச சொன்னாங்க.
வேற ஒன்றும் சொல்லலையா?
வேற ஒன்றும் சொல்லலைங்க. ஆனால் நான் உங்கள் அப்பா கூட வரல, தனியாக ஓடி வந்துட்டேன்.
ஏன் எங்கள் அப்பா கூட தானே போனேன், என்னாச்சு?
அதை ஏன் கேட்கீங்க? நான் சுபிக்கிட்ட சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வரேன், உங்கள் அம்மாவும் உங்கள் அத்தையும் நிற்காங்க. அடிச்சு மிரண்டு ஓடி வந்துட்டேன்.
அவங்களுக்கு எப்படி நீங்கள் போகிறது தெரிஞ்சிச்சு?
தெரியல, ஆனால் அவங்களால ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம பிரச்சனை பண்ண விட்டுருவோமா?
சுபி சுபி, காலேஜ் போகாம எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க?
போயிட்டு தான் இருக்கா அபி. நீ என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு போறா?
நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கா?
ஒன்றும் இல்லை அபி, வா போவோம்.
சொல்லு என்ன பிரச்சனைன்னு.
ஒன்றும் இல்லாட்டி வா போவோம்.
என் ஃப்ரெண்டு நீ, உன் மூஞ்ச பார்த்து எனக்கு தெரியாத நீ ஏதோ பிரச்சனையில இருக்கேன்னு.
ஆமாம் அபி, பெரிய பிரச்சனை தான். அவங்க வீட்டிலேருந்து என்னைய பொண்ணு பார்க்க வந்தாங்க.
அடி சக்க, இது நல்ல விஷயம் தானே, இதுக்கே வருத்தப்படுறா? ஓ, அதான் மேடமுக்கு தாவாணி எல்லாம் கலக்கலா இருக்கு.
விஷயம் தெரியாமல் நீ பாட்டுக்கு கடுப்பை கிளப்பிட்டு இருக்காதே, எனக்கு கோவம் வந்துடும்.
அத்தா வருவாக ஒரு மத்தம் கொடுப்பாக. ம், புது பொண்ணுக்கு கல்யாண கலெல்லாம் வந்துட்டு.
கிறுக்கி மாதிரி பேசிகிட்டு இருக்காதவ.
ஏன் வீட்டுல இருந்து பொண்ணு கேட்டு வந்தாச்சு, நம்ம கல்யாணம் டும் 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 பி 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 தானே.
உன் மவர கட்டை.
ஏன் செடி செடினே விடுறா? ஆமான்னு தான் சொல்ல. ஒருவேளை இனி கூப்பிட நான் வருத்தப்படுவேன், நான் அப்பெல்லாம் வருத்தப்பட மாட்டேன். உனக்கு நல்லது நடந்தாலே எனக்கு போதும். நீ கூப்பிடலனாலும் நான் வருத்தமே பட மாட்டேன், உன்கிட்ட கோச்சிக்க மாட்டேன், கவலைப்படாத.
எப்பா இது பைத்தியமா இல்லை பைத்தியம் மாதிரி என்கிட்ட நடிக்குதுன்னு தெரிய மாட்டேக்க.
ஏன் நின்னு?
அபி விளாடாத, கொஞ்சம் சீரியஸாக இரு. நான் சொல்கிறத மொதல் முழுசாக கேளு.
ம் போதுமா?
நார்மலாக இருவே.
நீ தானே சீரியஸா இருக்க சொன்னா. சரி சொல்லு என்னன்னு கேட்போம்.
ஏட்டியோ மூஞ்சி ரியாக்ஷனை மாற்றிட்டு எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. நான் இப்போ சிரிக்கிற நிலமையிலலாம் இல்லை. என் சோக கதையை சொல்கிறதுக்கு வந்தால் நீ என்ன என்னை சிரிப்பு கட்டிக்கிட்டே இருக்க.
ஏ அப்பா, ஓ மூஞ்சில சிரிப்பை பார்க்கறதுக்கு நான் என்ன கோமாளித்தனெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு.
சரி இப்ப சொல்லு, நான் என்னதுன்னு கேட்கேன். உடனே மூஞ்சி ரியாக்ஷனை மாத்திடுவியே, கொஞ்சம் சிரிச்சுதான் இரு.
போ அபி, அவங்க வந்தது என்னமோ உண்மைதான். இன்னும் ரெண்டு நாளில் வீட்டிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து பொண்ணு பார்க்க வரேன்னாங்க மறுபடி. ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் வந்துச்சு.
அப்படி என்ன சிக்கல்? எதனால நம்ம முறிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம்.
சிக்கலே அவங்க அம்மா தான். அவங்க அம்மாவும் அவங்க அத்தையும்.
அவங்களாம் பெரிய விஷயமா, ஃபோன் ஊதி விட்டுடலாம்.
எங்கள் வீட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் வரல, அவங்க அப்பாவும் அவங்க மாமாவும் தான் வந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நான் இப்போ காலேஜுக்கு வந்துட்டு இருந்தேன்ல, பாதி வழியில் நிப்பாட்டி என் மகனை நீ பிடிக்கலன்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ பிடிக்கல சொல்லணும் மாமா, நல்லா திமிருதான் அந்த கேள்விகளுக்கு.
அந்த நேரத்தில் இவங்களும் வந்துட்டாங்க. வந்தோன்னா அவங்க அம்மா அது பாட்டுக்கு போயிட்டு, ஆனால் இவங்க சொல்கிறாங்க, நீ சபையில் என்ன பிடிக்கலன்னு சொன்னான்னா என்னை உயிரோடையே பார்க்க முடியாதுன்னு.
அப்படியே சொன்னாங்க சுபி.
ஆமாம், எனக்கு பயமாக இருக்குது. இப்போ என்ன முடிவு சொல்லனே தெரில.
இங்க பாரு சுபி, உன் மேல எவ்வளவு உயிரா இருந்தா நீ பிடிக்கலன்னா நான் செத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீ எவ்வளோ என்ன சொன்னாலும் காதுல வாங்காத, நீ அவங்கள பிடிக்குன்னே சொல்லு. என்ன யோசிக்க?
என்ன முடிவு சொல்லலான்னு தான் யோசிச்சுட்ருக்கேன்.
இங்க பாரு, இதுல யோசிக்கிறதுலாம் ஒண்ணும் இல்ல. நீ டக்குன்னு அவங்கள தான் பிடிச்சிருக்கு, அவங்கள தான் கட்டுவேன்னு சொல்லிடு. நான் வேணாலும் உன் கூடயே நிக்கேன், போதுமா?
அவங்களே பகைச்சிக்கிட்டு அவங்க வீட்டிலே எப்படி இருக்க முடியும் அபி? நாளை பின்ன என்னைய கொடுமைப்படுத்த மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
உனக்கு அந்த அண்ணன் மேல நம்பிக்கை இல்லையா? அந்த அண்ணன் என்ன உன்னை அவ்வளோக்குள்ள ஒரு கைவிட்டுற போறாங்களா?
நம்பிக்கை இருக்கு.
இங்க பாரு, நீ பிடிக்கலன்னா சொன்னேன்னு வச்சுக்கேன், முடிய பிடிச்சி ஆஞ்சு விட்டுருவேன். மரியாதையே பிடிக்குது, நான் அவங்கள தான் கட்டுவேன்னு சொல்லிடு.
சரி பாப்போம் வா, நம்மளுக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஏ கிறுக்கி, பாப்புனா சொல்லிட்டு போறேன், மிதிச்சிருவேன். ஏன் சோகமாவே இருக்க?
ஒன்றும் இல்லைல்ல,
அப்ப வாங்க விளையாடும். இல்ல அவன் வராம எப்படிலாம் விளையாட, ஒரு மாதிரியாவே நிக்கா, என்ன ஏதுன்னு கேளு. இல்ல என்னாச்சுன்னு சொல்லல.
எங்கள் அக்காவை பற்றி தானே நினச்சிட்டே இருக்கேன். பாவம் அவா.
இதெல்லாம் ஒரு விஷயம், நீ சோகமா நிக்க. அந்த அண்ணனை தூக்கிட்டு வந்து உங்க அக்கா கட்டி வச்சிருமால.
ஆ தூக்கிட்டு வருவியே, அவங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்கட்டா அவங்க?
ஒருத்தங்க பேசுறத ஒட்டு கேட்கறதே பெரிய கேவலம். அதுலயும் நீ ஒட்டு கட்டிட்டு எங்களையும் மிரட்டுறியோ?
ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு இருந்தால் கேட்க தான் செய்வோம்.
இது ஒன்றும் ரோடு இல்லை, காடு. நீ எதுக்கு இந்த காட்டுக்குள்ள வந்தா சொல்லு பாப்போம்.
ஆ நான் விளாடுறதுக்கு வந்தேன்.
ஒத்தையில யார் கூட? பேய் பிசாசு கூட விளையாடுறதுக்கு வந்தியோ? நாங்க என்ன பேசுறோம் யாது பேசுறோம்னு எங்க பின்னாடியே ஒட்டு கட்டி தலையிற மிதிச்சு தள்ளிடுவதுக்கு ஓடி இருந்தல.
இரு இரு, நான் உங்கள் அம்மாட்ட போய் சொல்லுறேன் நீ சொன்னதெல்லாம்.
ஆ நல்லா சொல்லுவா, நீ சொல்லிதான் பாரேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த தெருவுக்குள்ள நீ எப்படி வந்துடுற நானும் பாத்துறேன்.
நீ இப்போவே இவ்வளோ திமிர் பண்ணுறிய, ஆள் கொஞ்சம் கலராக இருந்தால் என்ன வறுத்து வருவேன். அதனால தான் நீ இப்படி கருப்பாக இருக்க.
மரியாதை எங்கிட்ட ஒட்டியே போயிரு.
எதுக்கு நான் ஓடணும்? இது என்ன உங்கள் வீட்டுக்காடா?
இனிமே எங்க பின்னாடி போய் ஒட்டு கட்டி அலைஞ்சேன்னு வச்சுக்கேன், டவுசர் அவுத்து விட்டுருவேன். அதுக்கப்புறம் நீ எப்படி ஓடுவேன்னு ஊரே பாத்துரும்.
அவுத்துருவியோ? தைரியம் இருந்தால் கையை வச்சு பாரு பாப்போம். விடல விடல எருமை.
அந்த பையன் இருக்கட்டும், ஓட்டிட்டு பார்த்துக்கோ. இனிமே எங்க பின்னாடி வந்த எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுருவேன். ஆ, சொல்ல முடியல.